எதுக்காக நான் YouTube channel open பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் வந்து நம்மக்கிட்ட சாப்பிட்டு நம்ம கூட இருந்துக்கின்னு நம்மளை பற்றி போய் பின்னாடி தப்பாக பேச பேசுகிறாங்க, பேசிட்டு தானே இருக்கோம், பேசட்டும். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சும்மா விளாக் எடுக்கலாம் தான் விளாக் எடுக்கிறேன். போர் அடிக்குது. இன்றைக்கி நான் ஆஃபீஸ் லீவ் போட்டுட்டேன். சரி, அதுக்காக சும்மா விளாக் எடுக்கலான்னு சொல்லிட்டு விளாக் எடுக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சும்மா பேசலாம். எதுக்காக நான் YouTube channel open பண்ணேன்னு சொல்லிட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எதுக்காக நான் YouTube channel open பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஓப்பன் பண்ணாங்க. சரி, எனக்கு எப்படி இந்த YouTube channel open பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு YouTube channel எப்படி எல்லோரும் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். எப்படி எல்லோரும் YouTube channel open பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நானுமே ட்ரை பண்ணது கிடையாது. சரி, ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, யூடியூபர் துர்கா காந்தி இருக்காங்களா, அவங்கள தான் நான் ஒரு வாட்டி அவங்களோட ஸ்டோரியை பார்த்தேன். அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய லைஃப் வரலாறு போட்டிருந்தாங்க. சரி, அந்த வரலாறு பார்த்துட்டு அப்போ தான் அவங்க YouTube channel எப்படி ஓப்பன் பண்ணணுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் சரி நானும் ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு என்னுடைய இன்ட்ரெஸ்டான விஷயத்துக்காக தான் நான் ஓப்பன் பண்ணேன். மற்றபடி என்னுடைய பர்சனல் விஷயம் எதுவுமே இதில் ஷேர் பண்ண மாட்டேன். நாங்கள் போகிற இடம், விலாகு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹோம் க்ளீனிங், கிச்சன் க்ளீனிங், அந்த மாதிரி எனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஓப்பன் பண் இந்த சேனலை ஓப்பன் பண்ணேன். ஸோ அதை பற்றி மட்டுமே ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா, தப்பான கமெண்ட் மட்டும் தயவு செஞ்சு யாரும் போடாதீங்க. ஏன்னா நாங்களாம் வந்து இப்போ தான் பிகினராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் போடும்போது அந்த கமெண்டில் எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திடும். அதனால் அந்த மாதிரி யாருமே செய்யாதீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரொம்ப thanks சொல்கிறேன். இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு த்ரீ மந்த்தோ ஃபோர் மந்த்தோ தான் ஆகுது. டிசம்பரில் தான் நான் ஸ்டா டிசம்பர் கூட இல்லை, டிசம்பர் லாஸ்ட் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஒரு த்ரீ மந்த்து ஃபோர் மந்த்து ஆகுது. அதனால் யாருமே வந்து தப்பான கமெண்ட் போடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் இதில் ஷேர் பண்ண போகிறேன். பிடிச்சா நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை யாரெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ பிடிச்சா பண்ணுங்கள், இல்லையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒருத்தவங்க நல்லா இருக்கிறாங்கன்னா அதை பார்த்து பொறாமைப்படாதீங்க. அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருப்பாங்க. எடுத்த உடனே வந்து யாருமே மேலே போக முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த யூடியூப் சேனலும் சேனலுமே சரி, நம்ம போ நம்ம எவ்வளோ எஃபெக்ட் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து போக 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 வந்து அதுக்கு பலன் கிடைக்கும். எடுத்த உடனே ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லாரையாலுமே எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் நான் சில விஷயம்லாம் ஒருத்தவங்க நம்மளை வந்து இவங்க இப்படி தான் சொல்லிட்டு ஒரு மீன் பண்ணிட்டாங்கன்னா, நம்ம வந்து அதுலேருந்து வெளியே வந்து அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். என்னோட இது அப்படி தான். இப்போ என்ன ஒருத்தவங்க தப்பாவோ ஏதோ சொல்லிட்டாங்க, இது இவங்களால் வாழ முடியாது, மேலே வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா, கண்டிப்பாக நான் வந்து என் கஷ்டத்தை எப்படி முடியுமோ எவ்வளோ முடியுமோ நான் என்னால் முடிஞ்ச எஃபெக்ட் போட்டு கண்டிப்பாக நான் மேலே வருவேன். அவங்க முன்னாடி நான் கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவேன். என்னோடய திமிரு அப்படி தான். மற்றவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நான் என்றைக்குமே செய்ய மாட்டேன். யாரையும் கஷ்டமும் படுத்த மாட்டேன், யாரையும் ஏமாற்றவும் மாட்டேன். எனக்கு அது மனசு வராது. நான் உண்மையாக தான் எல்லார் கூடயுமே பழகுவேன். பாசம் வச்சா ஈஸியாக ஏமாந்துருவேன். அது தங்கச்சியாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், ஃப்ரெண்டு சர்க்கிள் இருக்கட்டும், யார் மேலாம் அதிகமாக பாசம் வச்சிட்டாலும் அவங்களுக்கு என்னால் முடிஞ்சது என்ன செய்ய முடியுமோ செய்வேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு என்னுடைய ஃபேமிலி சைடு என்னுடைய கேரக்டர் என்னன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியுமே. புதுசாக பழகுறவங்களுக்கும் என்னுடைய கேரக்டர் என்னன்னு தெரியும். பிடிக்கலன்னா நான் ஒதுங்கிடுவேன். அவங்கக்கிட்ட நான் பேச்சு வச்சுக்க மாட்டேன், பேசவும் மாட்டேன். அவங்க மூஞ்சி திரும்பி கூட நான் பார்க்க மாட்டேன். என்னோடய கேரக்டர் அப்படி தான். திமிரு காட்டுவேன், எங்கெங்கே காட்டணுமோ அந்த மாதிரி காட்டுவேன், எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் நான் நடந்துப்பேன். என்னை வந்து பகச்சிக்கிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. அது யாராக இருந்தாலும். நான் வந்து இப்படி இப்படி க்ளோஸாக பழகிட்டிங்கன்னா நான் உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டேன். அந்த மாதிரி கேரக்டர் தான் நான். என்கிட்ட பழகுன என் ஃப்ரெண்டு சர்க்கிள் எல்லாருக்குமே தெரியும் நான் எப்படி எப்படிப்பட்ட கேரக்டர்னு. நான் திமிரு பிடிச்சவ தான், கோவக்காரி, பயங்கரமாக கோவம் வரும். பிடிக்காத விஷயத்த பண்ணிட்டாங்கன்னா அதுவும் எனக்கு பயங்கரமாக கோவம் வரும். நான் என் விஷயத்தில் கரெக்டாக இருப்பேன். எனக்கு பிடிச்சவங்க என் விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். அதுதான் என்னுடைய மைண்ட் செட்டு. அப்படி எனக்கு ஆப்போசிட்டாக நான் பண்ணிட்டாங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு பயங்கர கோவம் வரும், கூப்பிடுவேன், கத்துவேன், எல்லாமே செய்வேன். அந்த மாதிரி வந்து சிலவங்களாம் வந்து நம்ம முன்னாடி நல்லா பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் என்ன செய்கிறாங்க, பின்னாடி போயிட்டு ஆ இவங்க இப்படி இருக்கிறாங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, எல்லாமே நாங்கள் கஷ்டப்பட்டு தாங்க வருது, சும்மா ஒன்றும் வரலையே. நாங்கள் வெளியே போகிறோம், சுற்றுறோம், எல்லாமேனா பணம் இருக்குது, கஷ்டப்படுறோம். அதனால் கடவுள் இப்போ நல்லா வச்சுருக்காரு, அது மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்து நீங்கள் எதுக்கு பொறாமை படுறீங்க? நாங்கள் எங்கள் இஷ்டம். உங்களுக்கும் ஆசை இருந்தால் கஷ்டப்படுங்க, அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்படாதீங்க. அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்பட்டீங்கன்னா நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க. மற்றவங்கள பார்த்து என்னைக்கு பொறாமைப்படுற ஆள் அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கணும். ஆ பரவாயில்ல, அவங்க கஷ்டத்துலேருந்து மேலே வந்திருக்காங்கன்னு நினைக்கணும். இவங்க கஷ்டப்படுறாங்க, ஐயோ இவங்கன்னா இப்படி ஆயிட்டாங்களே, ஃப ஃபஸ்ட்டு இப்படி இருந்தாங்களே, இவங்க இப்போ இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களால மேலே வர முடியாது. கஷ்டம் தான் படுவாங்க. கடவுள் கஷ்டம் தான் படுத்துவார். நல்ல எண்ணம் எப்பயுமே நம்மளை நல்லா இருக்க வைக்கும். கெட்ட எண்ணம் எப்போ நம்மளை கெடுதல் தான் ஆக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய மனசு, நம்ம எண்ணங்களும் இருக்கும். நம்ம மனசு நல்ல மனசாக இருந்தால் நம்ம ந- நம்ம நினைக்கிற எல்லா எண்ணமே நல்லாயிருக்கும். மற்றவங்கள எப்பவுமே வந்து பார்த்து பொறாமைப்படாதீங்க. நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நல்லபடியாகவே கொண்டு போங்க.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் சொல்கிறேன், என்ன எங்களை பார்த்து நிறைய பேர் பொ பொறாமைப்படுற அளவுக்கு இருக்கிறாங்க. பொறாமைப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க இப்போவும் நாங்கள் நல்லா இருக்கிறோன்னு சொல்லிட்டு. ஐ மீன் சொந்தக்காரங்கக்குள்ளேயே, வெளியாலும் சரி சொந்தக்காரங்களும் அது மாதிரி இருக்காங்க. நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறேன் பேசுகிறாங்க, ஆனால் நம்ம பின்னாடி போயிட்டு நிறைய பேசுகிறாங்க. இது எங்கள் லைஃப்பில் இல்லை, எல்லா லைஃப்லையும் நடக்குது. பேசுகிறவங்க பேசிட்டு போங்க, நாங்கள் நல்லா தான் நினைப்போம், நல்லா தான் செய்வோம். எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் நாங்கள் நல்லா தான் நினைப்போம், நல்லா தான் நாங்கள் பார்த்துப்போம்.
எங்களால.
உங்களை யாருமே தெரியும். ஆனால் வந்து நம்மக்கிட்ட சாப்பிட்டு நம்ம கூட இருந்துக்கின்னு நம்மளை பற்றி போய் பின்னாடி தப்பாக பேச பேசுகிறாங்க, பேசிட்டு தானே இருக்கோம், பேசட்டும்.